இப்போ நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போறீங்க. டாக்டர் எனக்கு பயங்கரமான ஜலதோஷம், தும்மலா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த டாக்டர் எந்த ஒரு மருந்துமே கொடுக்காம rest எடுங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்றாரு. திரும்பவும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த டாக்டர்கிட்ட போறீங்க. பயங்கரமான வயிற்று வலி, எதுவுமே சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலும் வாமிட்டா வருது டாக்டர் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப கூட அந்த டாக்டர் மருந்து எதுவும் எழுதி கொடுக்காம rest எடுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. rest மட்டும் எடுத்தா எப்படி டாக்டர் சரியாகும்? அதற்கான சரியான மருந்துகளையும் எடுத்துக்கணும்ல அப்படின்னு டாக்டர் கிட்ட மருந்தை கேட்பீங்களா இல்லையா? கண்டிப்பா கேட்பீங்கல்ல. அதே போலதான் இப்ப நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அப்ப ஜஸ்ட் rest எடுத்தா மட்டுமே அது சரியாயிடுமா? அந்த பிரச்சனைக்கு எந்த மாதிரியான rest வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான ரெஸ்ட்டை நம்ம எடுக்கும் போதுதான் அந்த ரெஸ்ட்டும் கரெக்டா நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும். என்னென்ன மாதிரியான rest எல்லாம் இருக்கு, முதல்ல என்னென்ன மாதிரியான ஓய்வுகள்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. 7 டைப் ஆஃப் rest பத்தி இந்த வீடியோல நான் சொல்றேன். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. First point physical rest. இந்த Physical Rest பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஜஸ்ட் நம்ம வேலை பார்க்காமல் ஓய்வு எடுக்கிறது, உடலுக்கு ஓய்வு கொடுக்கறது, நல்லா தூங்குறது. இந்த Physical Rest கரெக்டா இருந்துச்சு அப்படின்னாலே நிறைய பிரச்சனைகள் நமக்கு வராது, நிறைய நோய்கள் நமக்கு வராது. ஒரு நாள்ல மினிமம் 7 மணி நேரமாவது நம்ம நல்லா தூங்கி இருக்கணும். அதுவும் இரவு நேரத்துல தூங்கி இருக்கணும். அதுதான் Physical Rest. ரெண்டாவது பாயிண்ட் Emotional Rest. சில நேரங்கள்ல நமக்கு யாரை பார்த்தாலுமே பயங்கர கோவமா வரும், ஒரே டென்ஷனா இருக்கும், மத்தவங்க மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம், டக்கு டக்குன்னு கோவம் வரும், ரொம்ப டிப்ரெஷனா இருக்கும், பயமா இருக்கும், எதை பார்த்தாலும் ஒரு எரிச்சல் உணர்வு வரும், ஏன் நம்ம மேலேயே நமக்கு கோவமா வரும். இந்த மாதிரி நம்மளோட எமோஷன்ஸ் நம்மளோட கண்ட்ரோல்ல இல்லாத போது நம்ம என்ன பண்ணணும், நமக்கு எந்த மாதிரி rest தேவை அப்படின்னா அப்போ டிராவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. டிராவல் பண்ண டிராவல் பண்ண உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணுங்க. இந்த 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 இடத்துக்கு தான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி ட்ராவல் பண்ணாமல் சடனாக பிளான் பண்ணி எங்கேயாவது போயிட்டு வாங்க. பஸ்ஸில், ட்ரெயினில் புது புது இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி ஒரு 2 நாள் வேற ஒரு புது ஊரில் இருக்கும்போது அங்குள்ள புது புது மனிதர்களை பார்க்கும்போது உங்களோட எமோஷன்ஸ் உங்களோட கண்ட்ரோலுக்கு வரும். உங்களோட பயம், அழுகை, கோபம், துக்கம் இது எல்லாத்தையுமே ட்ராவல் மறக்கடிக்கும். உங்களை ஒரு புது மனுஷனாக மாற்றும். ஸோ எப்பெல்லாம் எமோஷ்னலாக ரொம்ப வீக்காக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் ட்ராவல் பண்ணுங்க. மூணாவது பாயிண்ட் Mental Rest. சில நேரங்களில் நம்ம ஆஃபீஸ் போகாம உடம்பு சரியில்லை அப்படின்னு வீட்டிலேயே rest எடுப்போம். ஆனால் அப்போ கூட நம்முடைய மனம் ஏதோ ஒன்றை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். ஏன் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது கூட நம்முடைய மனமும் மூளையும் ஏங்கிக்கிட்டே தான் இருக்கும், ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அப்போது இந்த மாதிரியான எந்த சிந்தனையும் இல்லாமல் எதை பற்றியும் யோசிக்காம நம்ம மூளை rest எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸசைஸ் பண்ணும்போது டோபமைன் நம்ம மூளையில சுரக்கணும். அது மட்டும் இல்லாமல் இயற்கையான முறையில அட்ரினலின் நம்ம மூளையில சுரக்கணும். அப்படின்னா நீங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, ரன்னிங் போங்க, ஸ்கிப்பிங் பண்ணுங்க, ஸ்விம்மிங் பண்ணுங்க, யோகாசனங்கள் பண்ணுங்க, ஜிம்முக்கு போங்க, கையை காலை ஆட்டுங்க, டான்ஸ் ஆடுங்க. இந்த மாதிரி நீங்க எக்ஸசைஸ் பண்றது தான் உங்களோட மென்டல் எபிலிட்டி இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பிஸ்னஸ் மேன் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போதும் வாக்கிங்ல தான் அந்த முடிவை எடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். இப்போ இந்த விஷயத்துல என்ன மாதிரி முடிவு எடுக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியல அப்படின்னா டக்குன்னு அவரோட சீட்ல இருந்து எழுந்து ஒரு 10 to 15 minutes walking போயிட்டு வருவார். அதன் பிறகுதான் அந்த முடிவு எடுப்பார். சில நேரங்களில் 45 மினிட்ஸ் கூட வாக்கிங் போவாராம். அந்த வாக்கிங்லேயே அதை பத்தி யோசிச்சு முடிவெடுப்பார். இந்த மாதிரி நான் வாக்கிங் போயிட்டே அந்த பிரச்சனையை யோசிக்கும் போது என்னால் இன்னும் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரில அப்படின்னா நீங்களும் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்களுடைய உடலை வருத்தி எக்ஸசைஸ் பண்ணுங்க. அப்படி நல்லா எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அந்த பிரச்சனையை பத்தி யோசிங்க. அதன் பிறகு 80% உங்களால சரியான முடிவுகளை எடுக்க முடியும் அப்படின்னு ரிசர்ச் சொல்லுது. உங்க உடம்புக்கு ரெஸ்ட் வேணும்னா நீங்க வீட்லயே ரெஸ்ட் எடுக்கலாம், பெட்ல படுத்திருக்கலாம். ஆனா உங்களோட மனசுக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எழுந்து ஓடுங்க, எழுந்து நடங்க. அப்பதான் உங்களுடைய உடலும் ஆக்டிவ் ஆகும், உங்களோட மனசும் ஆக்டிவ் ஆகும். வீட்டில் படுத்தே இருந்தீங்க அப்படின்னா உங்க மூளையும் மழுங்கடிக்கப்படும், உங்களுடைய உடலும் பலத்தை இழந்துடும். உடலும் மனமும் ஆரோக்கியமா இருக்க எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதுதான் Mental Rest. நாலாவது பாயிண்ட் social Rest. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிஸ்னஸ் மேன் பயங்கரமான டேலண்டான ஆள். ஆனா கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பயங்கரமான பிரச்சனையில ஒரு மன அழுத்தத்துல அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். எப்போதுமே டிஸ்டர்ப்டாவே இருந்தார். இத்தனைக்கும் அவருக்கு பிஸ்னஸ்ல எந்த பிரச்சனையும் கிடையாது, பர்சனலாகவும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிஸ்னஸ் நல்லா ரன் ஆயிட்டு இருந்தது. மாசம் மாசம் லட்சக்கணக்கில் ப்ராஃபிட் வந்துட்டு இருந்தது. அவர் ஒரு இடத்துக்கு போனாரு அப்படின்னா அவருக்கு ஏகப்பட்ட மரியாதை கிடைத்தது. எப்போதுமே அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். பிசிக்கலாகவும் அவர் தன்னுடைய பாடியை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாரு. அடிக்கடி எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். அவருக்கு எந்த நோயுமே இல்லை, ஆரோக்கியமா இருந்தார். இருந்தாலும் ஏதோ ஒன்று குறையுது, ஏதோ ஒன்று டிஸ்டர்ப்டாகவே இருக்கு அப்படின்னு அவருக்குள்ள ஒரு மன அழுத்தம் இருந்தது. அவர் போய் ஒரு சைக்காலஜி டாக்டரை பார்த்துருக்காரு. அப்போ அந்த டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் கடைசியாக உங்கள் ஃபேமிலியோட ஒரு 2-3 நாள் எப்போ டூர் போனீங்க அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, இப்போதைக்குள்ளே நாங்கள் ஃபேமிலியாக எங்கேயுமே போகல அப்படின்னு சொன்னார். சரி, ஃபேமிலியை விட்டுருங்க, உங்களுடைய நண்பர்களோட ஒரு நாள் முழுக்க வேற எந்த பிஸ்னஸ் பற்றியும் பேசாமல், பணம் சம்பாதிக்கிற எந்த விஷயங்களை பற்றியும் பேசாமல், நண்பர்களோட நிம்மதியாக ஜாலியாக எப்போ அரட்டை அடித்து பேசுனீங்க அப்படின்னு டாக்டர் கேட்டார். இல்லை, எனக்கு இருக்கிற பிஸியில் நான் இதை பண்ணலை, என் நண்பர்களை சந்திச்சே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு அந்த பிஸ்னஸ் மேன் சொன்னார். அப்போ தான் அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தேவை social Rest. கொஞ்ச நாள் ஒரு 2-3 நாளாவது உங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்கள் லைஃப் பார்ட்னரோட ஒரு ட்ராவல் போயிட்டு வாங்க, ஒரு லாங் ட்ராவல் போயிட்டு வாங்க, இல்லை பைக்லேயே ஒரு ட்ராவல் போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களோட ஒரு ட்ராவல் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த நண்பர்களோட ஒரு நாள் முழுக்க உட்காந்து ஜாலியாக பேசி சிரிங்க. அதுதான் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னார். இதை அவர் பண்ண ஆரம்பிச்சாரு. இதன் பிறகு அவருடைய மனமும் ஒரு தெளிவடைந்தது. அதன் பிறகு அந்த மன அழுத்தத்திலிருந்து அவர் விடுபட்டு வந்தார். அதனால அப்பப்போ இந்த மாதிரி சோசியல் ரெஸ்ட்டும் நமக்கு தேவை.
அஞ்சாவது பாயிண்ட் Creative Rest. சில நேரங்கள்ல நம்ம பண்ண வேலைகளையே திரும்ப திரும்ப ஒரே மாதிரியே ஒரே ரொட்டீன்ல பண்ணிக்கிட்டே இருப்போம். கிரியேட்டிவாவோ டிஃப்ரெண்டாவோ புதுசா நம்ம எதுவுமே பண்ணிருக்க மாட்டோம். அதுவே நமக்கு ஒரு சலிப்பை தட்டும். அந்த சலிப்பு உங்களுக்கு தட்டக்கூடாது அப்படின்னா நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களை இன்னும் வித்தியாசமா எப்படி பண்ணலாம், இன்னும் புதுசா எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அதை ட்ரை பண்ணணும். புது புது விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவரோட பாடியை எப்போதுமே ஃபிட்டாக தான் வச்சிருப்பாரு. பரவாயில்லையே, இன்னமும் ஜிம்முக்கு போறீங்களா, தொடர்ந்து ஜிம் போயிட்டே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல நான் ஜிம் போய் 6 மாசம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவார். ஒரு 3 மாசம் ஜிம்முக்கு போய் பயங்கரமா எக்ஸசைஸ் பண்ணுவார். அதன் பிறகு ஜிம்மை விட்டுட்டு அப்படியே சைக்கிளிங் பண்ண ஆரம்பிப்பார். பயங்கரமா சைக்கிளிங் பண்ணுவார். 3 மாசம் எங்கெங்கேயோ சைக்கிளிங் பண்ணி போய்கிட்டே இருப்பார். அடுத்து அதை விட்டுட்டு ஸ்விம்மிங் பண்ண ஆரம்பிப்பார். அப்புறம் இன்னொரு 3 மாசம் ஸ்விம்மிங்கை விட்டுட்டு வார வாரம் நான் ட்ரெக்கிங் போறேன், ஏதாவது ஒரு மலைக்கு ட்ரெக்கிங் போயிருவேன் அப்படின்னு ட்ரெக்கிங் போவார். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவரோட பாடியை ஃபிட்டாக வச்சுக்குவார். நான் எப்பயுமே ஜிம்முக்கு தான் போவேன், எப்பவுமே ரன்னிங் தான் போவேன் அப்படின்னு கிடையாது. வித்தியாச வித்தியாசமாக புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவேன். அதுதான் நான் எப்போதும் கிரியேட்டிவாக புது புது விஷயங்களை யோசிக்க காரணம். அதே சமயத்தில் என் பாடியும் ஃபிட்டாக இருக்கு அப்படின்னு சொல்வார். நிறைய விளையாட்டு வீரர்கள் கூட இதை சொல்லியிருக்காங்க. இப்போ தோனி பார்த்தீங்க அப்படின்னா அவரோட வேலையே கிரிக்கெட் விளையாடுறது, அதுக்காக ப்ராக்டிஸ் பண்றது தான். அப்போ எப்பவுமே கிரிக்கெட் ப்ராக்டிஸ் மட்டுமே பண்ணிட்டு இருக்க முடியுமா? அவருக்கு ரெஸ்ட் எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் அப்பப்போ ஃபுட்பால் விளையாடுவேன், பேட்மிண்டன் விளையாடுவேன், டென்னிஸ் விளையாடுவேன். இந்த மாதிரி மற்ற விளையாட்டுகளும் நான் அடிக்கடி மாற்றி மாற்றி விளையாடுறதுனால தான் என்னால் கிரிக்கெட்டில் கிரியேட்டிவாக இன்னும் திங்க் பண்ண முடியுது. நான் ஒவ்வொரு மேட்ச்லையும் சரியான முடிவுகள் எடுக்கிறதுக்கு, சரியான டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் மற்ற விளையாட்டுகளையும் தொடர்ந்து விளையாடுவது தான் காரணம். நான் பேட்மிண்டன் விளையாடும் போது எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஃபுட்பால் விளையாடும் போது எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் தோனி. நீங்களும் கிரியேட்டிவாக திங்க் பண்ணணும், புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா புது புது விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. செக்கு மாடு போல தொடர்ந்து ஒரே விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. இந்த மாதிரி கிரியேட்டிவாக புது புது விஷயங்களை ட்ரை பண்ணுறது தான் Creative Rest. ஆறாவது பாயிண்ட் Sensory rest. அதாவது Sensory rest அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, ஒரு 2 நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? வீட்டில் படுத்திருப்பீங்க, ஒரு 2 மணி நேரம் படுத்திருப்பீங்க. ஆனால் அதன் பிறகு என்ன பண்ணுவீங்க? ஒன்று டிவி பார்ப்பீங்க, இல்லை மொபைல் ஃபோன் பார்ப்பீங்க. அப்போ மறுபடியும் உங்களுடைய கண், காது போன்ற சென்ஸுக்கு வேலை கொடுக்குறீங்க. எலக்ட்ரானிக் டிவைஸ்ல இருந்து உங்களோட சென்ஸுக்கு ரெஸ்ட் கொடுங்க. ஏதாவது ஒன்று ஹெட்செட்டை போட்டு காதில் கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஏதாவது டிவியோ ரேடியோவோ மொபைல் ஃபோன் இப்படின்னு ஏதாச்சும் ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. ரெஸ்ட் கொடுங்க. ஏழாவது point spiritual rest. Spiritual rest அப்படின்னா வீட்டில் தொடர்ந்து பூஜைகள் செய்வது, தொடர்ந்து சில நாட்கள் காலையில் 4 மணிக்கே நான் எந்திரிச்சு விளக்கேற்றுவேன் அப்படின்றது, தொடர்ந்து 48 நாள் கோயிலுக்கு போகிறது, விரதம் இருப்பது, இதெல்லாம் ஒரு வகையான spritual rest தான். பல நேரங்களில் பல மனிதர்களுக்கு இந்த spritual rest தான் நிறைய தன்னம்பிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறதே ஒரு வகையான தன்னம்பிக்கை தான். இந்த விரதம் இருந்தால் நமக்கு நல்லதே நடக்கும், கடவுளை இவ்வளவு நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்தால் வணங்கினால் நமக்கு நன்மை நடக்கும், இந்த கோவிலுக்கு தொடர்ந்து 48 நாள் போனால் எனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நமக்குள்ள ஏற்படுத்தி ஒரு சுய ஒழுக்கத்தோட அதை கடைபிடிக்கும் போது நம்மளோட எண்ணங்கள்லையும் செயல்கள்லையும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். இது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டையும் இந்த spritual rest கொடுத்துருக்கு. ஆனால் இது ஒரு ஆரம்ப நிலை தான். கடவுளை வணங்குவது, கோவிலுக்கு போவது, இது மட்டுமே ஆன்மீகம் இல்லை. உண்மையான ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்மை நாமே உணர்வது, இதுதான் ஆன்மீகம். அதற்கு தியானம் பண்ணுங்க. உங்கள் ஊரில் உள்ள கோவில்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரை விட்டு ஒரு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஊரில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ட்ராவல்லாம் உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும். இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு முறை சோர்வாக இருக்கும்போதும் நமக்கு எந்த மாதிரி ரெஸ்ட் தேவை அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிங்க. வெறுமனை வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குறது, செல்ஃபோன் பார்க்குறது மட்டுமே ரெஸ்ட்டு கிடையாது. நமக்கு Physical Rest வேணுமா, social Rest வேணுமா, இல்லை spritual rest வேணுமா அப்படின்னு யோசிச்சு அந்த மாதிரி ரெஸ்ட்டை தேர்ந்தெடுத்து அதை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுடைய உடலும் மனமும் இன்னும் சிறப்பாக இயங்கும். ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.